தமிழ்நாட்டு bjpயை பொறுத்தவரையிலும் தலைவர் வந்துட்டு எப்போ வெளிநாடு போவார், சீக்கிரம் மாற்றிடுவாங்க அப்படின்னே பேசப்படுது. அது மட்டுமே பேசப்படுது பரபரப்பாக. ஏன் ஒருத்தரை மட்டும் அப்படி எதிர்க்கிறாங்க இந்த தமிழக அரசியலில் இருக்கக்கூடியவங்க?
தமிழ்நாட்டில் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக வளர்ந்து வரக்கூடியவராக annamalai அவர்கள் இருக்கின்றார். அவர் இல்லாத ஒரு வெற்றிடம் வந்து மக்கள் எதிர்பார்க்கல, கட்சிக்காரங்களும் எதிர்பார்க்கல. அந்த வெற்றிடம் எப்படி இருக்குமோன்னு ஒரு யோசனையில் கூட அவர் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு எதிர்பார்ப்போட கூட அவங்க அந்த மாதிரி ஒரு சிந்தனையோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர annamalai இல்லாமல் போகணும் அப்படியெல்லாம் யாரும் எதிர்பார்க்கிறதா நான் நினைக்கலைங்க.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் அவர் டெல்லிக்கு கூப்பிட்டாங்க, இவர் வந்து லண்டன் போயிட்டா யார் இருப்பாங்க அந்த டைமில் பொறுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வருது. இன்னும் எதிர்த்தரப்பினர் வந்துட்டு பயங்கர குஷியாக இருக்காங்க. அப்பாடா டெல்லியிலேருந்து பயங்கர நியூஸ் எல்லாம் வருது, அவரை மாற்ற போகிறாங்களாமா, ரிசைன் பண்ணிட்டாங்களாமான்னு சொல்லிட்டு ரொம்ப குஷியாக இருக்காங்க. அந்த குஷி ஏன் வருது? அந்த சந்தோஷம் ஏன் வருது?
அதெல்லாம் இது வரைக்கும் எதுவும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாத வரைக்கும் இதெல்லாம் வெறும் காசிப். இதுக்கெல்லாம் வந்து இதுக்கு கண்ணு காது மூக்கு வாய் இதெல்லாம் வச்சு பேசிகிட்டு இருக்காங்களே தவிர எதுவுமே இன்னும் அஃபீஷியலாக யாரும் அனௌன்ஸ் பண்ணல. ஈவன் annamalai கூட இதை பற்றி எதுவும் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. அதனால் இதெல்லாம் பற்றி பேசுகிறது ஏதோ ஒரு டைம் போகிறதுக்காக வேணால் பேசலாமே தவிர இதுக்கு ஏதாவது சொல்லுங்கள்.
இல்லை சார், கொஷின் அது கிடையாது. கொஷின் அது கிடையாது. அவர் போகவே வேண்டாம், போகவும் வேண்டாம். ஆனால் அவர் போயிட்டு நல்லா இருக்குன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா சமூக வலைத்தளங்களில். அந்த ஒரு ஃபியர் ஏன் வருதுன்னு கேட்குறாங்க.
அதான் போனால் நல்லா இருக்கும்னுங்கிறதுக்கு யாருக்கு அவர் இருந்தால் பிரச்சனை, அவங்கெல்லாம் அவர் போகணும்னு நினைக்கிறாங்க. யாருக்கெல்லாம் அவருக்கு இருந்தால் பிரச்சனைன்னு சொன்னால் ஊழல்வாதிகளுக்கு பிரச்சனை, ட்ரக்கு மாஃபியாவுக்கு பிரச்சனை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேர் இந்த அரசியலில் இருக்கக்கூடியவங்க ஆன்டி நேஷ்னல் தமிழ்நாடு இது அரசியல் பண்ணக்கூடிய இவங்க எல்லாருக்கும் annamalai இருக்கிறது பிரச்சனை. ஆகையினால annamalai இல்லாமல் போயிடணும், அவர் அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு, ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி தான் இதெல்லாம். இது அவரை பற்றி எதிராக சொல்கிறது, அவர் இல்லாமல் போகிறாரு, அவர் போக போகிறாரு, இங்கே போக போகிறாரு அப்படி இவங்களே ஒரு ஆருடம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களோட நோக்கம் என்னென்னா, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த தேன்கூடு கலைஞ்சிராதா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு bjp வளர்ந்துருக்கு. அதை எப்படியாவது கரைக்கிறதுக்கு, இல்லாமல் செய்கிறதுக்கு, இல்லை கலைஞ்சி போகிறதுக்கான முயற்சியை நாமும் செய்வோம்னு தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க.
சப்போஸ் அவர் இருக்கக்கூடிய இடத்துல வேறொரு தலைவர் இருந்தால் இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வந்திருக்குமானே தெரியல. பட் annamalaiக்கு மட்டும் வருதே, அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அவர்கிட்டங்க?
annamalai தமிழ்நாட்டில் கடந்த சில 2 வருடங்களில் 3 வருடங்களில் ஒரு மிகப்பெரிய மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிகுந்த தலைவராக, இளம் தலைவராக வளர்ந்து கொண்டே வர்றார். மக்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக மாறிட்டே இருக்கார் தினசரி. இதில் annamalai என்ன சொல்கிறார், ஒவ்வொரு விஷயத்துலையும் அண்ணாமலையோட கருத்து என்ன அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு அவர் மக்களை தன் வசப்படுத்தி இருக்கின்றார். அதனால் இதெல்லாம் நடக்குதுங்க. அதனால் annamalai மாதிரி மற்ற தலைவர்கள் இல்லையா, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. annamalai அதில் சற்றே வித்தியாசத்தோடு இருக்கார், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஒருவேளை ஒரு கேப் கிடைக்குது, இல்லை மாற்றவில்லை, சப்போஸ் மாற்றப்பட்டாங்க அப்படின்னா தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இருக்கக்கூடிய அந்த க்ரோத் அப்படிங்கிறது சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்னென்ன சொல்லலாம் சொல்லுங்கள்.
ஒரு பொலிட்டீஷியன் பிஜேபியில், ஒரு பொலிட்டீஷியன் பிஜேபியில் யாராக இருந்தாலும், எந்த தலைவராக இருந்தாலும் அது ஆர்கனைசேஷன் வளரணும், கட்சி வளரணும் அப்படி தான் பார்க்குறாங்க, பார்த்துட்ருக்காங்க, அப்படி தான் இது வரைக்கும் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி தான் bjp ஒருத்தரை கட்சியில இருந்து களத்தில் இறக்கி விடுறாங்கன்னு சொன்னால் அந்த தனி மனிதன் வருவது வளர்கிறதுக்கு காரணம் இல்லை, வளரணுன்ற நோக்கம் இல்லை, கட்சி வளரணுங்கிறது தான் பிஜேபியினுடைய நோக்கமாக இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு, கட்சியை வளர்க்கறதுக்கு தான் ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி இதை யூஸ் பண்ணி annamalai இறக்கியிருக்காங்க. annamalai வளர்ந்துருக்காரு. அவர் வளரும்போது கட்சியும் சேர்ந்து வளர்ந்துருக்கு, நிறைய புதியவர்கள் வந்திருக்காங்க. இதெல்லாம் இருக்கும். அதனால் புதுசாக ஒருத்தர் வந்திருக்கும் போது annamalai போன்றவர்கள், இளம் தலைவர்கள் வந்து ஐபிஎஸ் ரிட்டையர்டு இது ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு. இது மாதிரிலாம் வந்ததுனால மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பல கட்சியிலேருந்து பிஜேபிக்கு வந்திருக்காங்க. இப்படி கட்சி வளர்ந்துருக்கு. நாளைக்கு அவர் இல்லைன்னா என்ன ஆகும்? அது இல்லைன்னும் போது அப்போ பார்த்துப்போம். ஆனால் இப்போதைக்கு அவர் தானே தலைவர், இல்லைங்கிறது அடுத்தது. இல்லாத கதைக்கு எதுக்கு இப்போ பேசணும்?